ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் நீங்க இதை வந்து அறிமுகப்படுத்துங்க. இந்த வீடியோக்களை பலருக்கு அனுப்புங்க. நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த தொடர் நிகழ்ச்சியில நாம பாத்தீங்கன்னா யோசேப்பை பற்றி கடந்த சில வீடியோக்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். யோசேப்பினுடைய வரலாறை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது, யோசேப்பை பற்றினான விஷயங்கள் என்ன பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும், அதே நேரத்துல QURAN அதே விஷயத்தை பதிவு செய்திருந்தாலும் அதுல என்ன மாற்றம் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். கடந்த ரெண்டு வீடியோக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் வந்து முதல்ல யோசேப்பை வந்து அவர் ஏன் வந்து பகைத்தார்கள், ரெண்டாவது யோசேப்பை வந்து பகைத்ததுனால ஏற்பட்ட விளைவுகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோல யோசேப்பு இன்றைக்கு எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறார். கொண்டு போகப்பட்ட பிறகு அங்க என்ன நடக்கிறது அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல யோசேப்பினுடைய அந்த எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிற அந்த விஷயத்தை குறித்து மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. என்ன செய்திருக்கிறது அப்படிங்கறத நம்ம வாசிக்கலாம் வாங்க. ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறுல, அந்த மீதி மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போர்த்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். முப்பத்தி ஒன்பது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு, கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனான தன் எஜமான் வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோட இருந்தார் என்றும் அவன் செய்கிற யாவும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தார். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரனாக்கியது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த வீட்டை, எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆகையால் அவன் தனக்கு உண்டானதை எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனத்தை தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றை குறித்தும் விசியா விசாரியாது இருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உடையவனாயிருந்தான்.
இங்க ரொம்ப முக்கியமானது யோசேப்பை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது அவர் போர்த்திபார் என்கிற ஒரு எகிப்தினுடைய அதிகாரியினுடைய வீட்டிலே அவர் விற்கப்பட்டிருந்தார். அந்த வீட்டிலே முதலாவது யோசேப்பு போன போது கடவுளுடைய கிருபை அந்த இளைஞன் மேல இருந்ததுனால அவர் அந்த வீட்டில் இருக்கிற காலங்களிலேயே அவர் மூலமாக அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. அவர் ரொம்ப ஞானமாக செயல்பட்டபடினாலே, காரிய சித்தி இருந்தபடினாலே, ரொம்ப கருத்தா இருந்தபடினாலே அவனுடைய எஜமான் அவனுக்கு ஒவ்வொரு இடத்திலும் அவனை உயர்த்தி உயர்த்தி வருகிறதையும், அவன் ஒரு நல்ல இடத்தை அடைகிறதையும், அந்த வீட்டில் அவன் வந்து முழுமையான எல்லா பொறுப்புகளும் அவனுடைய இடத்துல வருகிறதையும் பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, வேதாம் சொல்லுது அவன் மிக அழகான ஒரு ரூபமுடையவனாக இருந்தார் அப்படிங்கிற செய்தியை வேதம் நமக்கு பதிவு பண்ணுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. போர்த்திபாருடைய வீட்டிலே நடைபெறக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பகுதி. சரி, QURAN இதை எப்படி பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். QURAN உடைய பன்னிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து, யூசுஃபை மிஸ்ரு நாட்டில் வாங்கியவர் தன் மனைவியை நோக்கி, இவர் நம்மிடம் தங்குவதை சங்கையாக வைத்துக்கொள், ஒருவேளை இவர் நமக்கு மிக்க நன்மையை கொண்டு வரலாம், அல்லது இவரை நாம் சுவீகார புத்திரனாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று கூறினர். இவ்வாறு நாம் யூசுஃபுக்கு பூமியிலே தக்க வசதி அளித்தோம். இன்னும் நாம் அவருக்கு கனவுகளுக்கு பலன் கூறும் கூறுவதையும் கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் தன் காரியத்தில் வெற்றியாளனாக இருக்கிறான். ஆனால் மக்களை பெரும்பாலானோர் இதை அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவர் தம் வாலிபத்தை அடைந்ததும் அவருக்கு நாம் ஞானத்தையும் கல்வியும் கொடுத்தோம். அவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் நற்கூலி வழங்குகிறோம். அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாரோ அவள் அவர் மீது விருப்பம் கொண்டு கதவுகளை தாளிட்டு கொண்டு தன் விருப்பத்துக்கு இணங்குமாறு வாரும் என்று அழைத்தாள். அதற்கு அவர் மறுத்து, அல்லாஹ் தீய செயலிலிருந்து என்னை காத்தருள்வானாக, நிச்சயமாக உன் கணவர் என் எஜமானர் என் இடத்தை அழகாக கண்ணியமாக வைத்திருக்கிறார், அநியாயம் செய்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற மாட்டார்கள் என்று சொன்னான். ஆனால் அவளோ அவரை திடமாக விரும்பினாள். அவரும் தம் இறைவனின் ஆதாரத்தை கண்டிராவிட்டால் அவள் மீது விருப்பம் கொண்டே இருப்பார். இவ்வாறு நாம் அவரை விட்டு தீமைகளையும் மானக்கேடான செயல்களையும் திருப்பிவிட்டோம். ஏனெனில் நிச்சயமாக அவர் நம் தூய தூய்மையான அடியார்கள் ஒருவராக இருந்தார். பதினஞ்சு இருபத்தஞ்சு யூசுப் அவளை விட்டு தப்பி ஓட முயன்று ஒருவர் ஒருவர் முந்திக்கொள்ள வாசலின் பக்கம் ஓடினார்கள். அவள் அவருடைய சட்டையை பின்புறத்தில் கிழித்து விட்டாள். அப்பொழுது அவருடைய கணவரை வாசல் பக்கம் இருவரும் கண்டார்கள். உடனே தன் குற்றத்தை மறைக்க, உம் மனைவிக்கு தீங்கிழைக்க நாடிய இவருக்கு சிறையிலிடப்படுவதோ அல்லது நோவினை தரும் வேதனை தருவதோ அன்றி வேறு தண்டனை இருக்க முடியுமா என்று கேட்டாள். இங்க போர்த்திபாரனுடைய வீட்டில யோசேப்புடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த போர்த்திபாரனுடைய மனைவி அங்கே யோசேப்பினுடைய மேல வந்து அவளுடைய அந்த இச்சையை வைத்து அவங்க என்ன செய்யறாங்க, யோசேப்பை தவறான பாலியல் உறவுக்கு அழைக்கும் போது யோசேப்பு அதை ஒத்துக்கொள்ளாமல் அந்த பெண்ணிடத்திலிருந்து அவர் வந்து இல்ல கடவுளை நான் நம்புறேன், அதனால நான் செய்ய மாட்டேன்னு சொல்றதும், அதற்கு பிறகு ஒரு முறை அவர் வந்து அவங்க துரத்துறதும், இவர் ஓடும்போது பின்பாகத்திலிருந்து வஸ்திரத்தை இழுத்ததுனால பின்னாடி கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதும், இந்த மாதிரி ஒரு செய்தி QURAN ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதைக்கு பிறகு இதை குறித்ததான சில விஷயங்கள் QURAN ல வருகிறது. ஆனால் வேதாகமம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படிங்கிற செய்தியும் நம்ம படித்து விட்டு அடுத்த சம்பவத்துக்குள்ள போகும்போது இந்த காரியத்தை குறித்து ஒரு தெளிவு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது ஏழுல, சில நாள் சென்ற பின் அவருடைய எஜமானின் மனைவி யோஸ் யோசேப்பின் மேல் கண் போட்டு என்னோட சயனி என்றாள். அவனோ தன் எஜமானுடைய மனைவி சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகள் யாதொன் இருக்கிறவைகள் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையிலே ஒப்பு ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் ஒரு இல்லை. நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விளக்கவில்லை, விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். பத்தாவது வசனம், அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன் அவளுடைய சயனிக்கவும் அவளுடைய இருக்கவும் சம்மதிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே போனான். வீட்டு மனிதர் ஒருவரும் வீட்டில் இல்லை. அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னோட சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு விட்டு வெளியே ஓடி போனான். அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையில் விட்டு வெளியே ஓடி போ போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனிதன் நம்மிடம் சரசம் பண்ணும்படி அவனை நமக்குள் கொண்டு வந்தார். அவன் என்னோட சயனிக்கும்படி என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்திலிருந்து விட்டு விட்டு வெளியே ஓடி போய்விட்டான் என்று சொன்னாள். அவனுடைய எஜமான் வீட்டுக்கு வருமளவும் அவனுடைய வஸ்திரம் தன்னிடம் வைத்திருந்து அவனை நோக்கி, நீர் நம்மிடம் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படிக்கு அவன் என்னிடத்தில் வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னை என்னிடத்தில் விட்டு விட்டு ஓடி போனான் என்றாள். உம்முடைய வேலைக்காரன் இப்படி செய்தான் என்று மனைவி தன்னோடு சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவனுக்கு கோபம் மூண்டது. யோ யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கே ரொம்ப முக்கியமான செய்தியை நம்ம வேதத்திலிருந்து வாசித்தோம். அதாவது இங்கே போர்த்திபானுடைய மனைவியினுடைய இச்சைக்கு அவன் பணியாமல் ஒப்புக்கொடாமல் அவன் அங்கிருந்து, இது வந்து ஒரு நாள்ல நடக்கல, நித்தம் நித்தம் அவன் வந்து அடிக்கடி இந்த விஷயத்துல நடக்கும்போது ஒரு நாள் வீட்டுல ஆள் இல்லாத நேரத்துல யோசேப் அந்த வீட்டுக்கு போகும்போது அவருடைய வஸ்திரத்தை பிடிச்சு இழுக்கும் போது தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு விட்டு வர்றான். அந்த வஸ்திரத்தை அவன் விட்டு விட்டு வந்ததுக்கு வந்துட்டான், ஓடி போறான்னு தெரிஞ்ச உடனே இவங்க கத்தி கூச்சல் போட்டு என்ன செய்யறாங்க, ஆஹ் நிறைய வீட்டுல இருக்க மற்ற வெளியே இருக்க ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு, இந்த மாதிரி இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க வந்தான், எஜமான வந்து இந்த எபிரேய மனிதன் வந்து என்கிட்ட இவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டான், இவனை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய கணவன் வர்ற வரைக்கும் வந்து என்ன பண்றான், அந்த வஸ்திரத்தை வச்சிருக்கிறா. கணவன் வந்தோன்னு சொல்றா, கணவன் கோபம் அடைந்தான், கோபம் அடைந்து யோசேப்பை பிடித்து சிறைச்சாலையிலே போட்டான் அப்படின்னு வேதாகமம் தெளிவாக இந்த சம்பவத்தை குறித்து பதிவு செய்திருக்கிறது. ஆனா இப்ப இதே நம்ம QURAN உடைய பதிவுகளை நம்ம பார்க்கும்போது பின்பாகத்துல இருந்ததுனால பின்னாடி கிழிஞ்சிருச்சு அந்த ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே QURAN உடைய வசனங்களை படிச்சோம். இப்ப QURAN உடைய இந்த வசனத்தை படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு தெளிவு கிடைக்கும். QURAN உடைய பன்னிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஆறாவது வசனத்துல இருந்து, இதை மறுத்து யூசுப், இவள்தான் என்னை வற்புறுத்தி தன்னிடம் அழைத்தாள் என்று கூறினார். அவள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் சாட்சியாக இதற்கிடையில் அவள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் சாட்சியாக பின்வருமாறு கூறினார். இவருடைய சட்டை முன்புறத்தில் கிழிந்திருந்தால் அவள் உண்மை சொல்கிறாள், இவர் பொய்யராவார். ஆனால் இவருடைய சட்டை பின்புறமாக கிழிந்திருந்தால் அவள் பொய் சொல்கிறாள், அவர் உண்மையாளர்களில் உள்ளவர். யூசுஃபுடைய சட்டை பின்புறமாக கிழிந்திருந்ததை அவர் கண்டபோது, நிச்சயமாக இது பெண்களாகிய உங்களின் சதியே ஆகும், நிச்சயமாக உங்களுடைய சதி மகத்தானதே என்று யூசுப்பே நீர் இதனை நீர் இம்மட்டில் விட்டுவிடும், பெண்ணே உனது பாவத்திற்காக மன்னிப்பு தேடிக்கொள், நிச்சயமாக நீ தவறு செய்தவர்களில் ஒருத்தியாக இருக்கின்றாய் என்று கூறினார். இப்போ இந்த QURAN வசனத்தை நம்ம வாசித்ததுல இருந்து இங்க ஒரு சம்பவம் அடிஷ்னலா ஆட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோசேப்பு ஓடி போகும்போது பின்னாடி கிழிஞ்சதுனால ஆஹ் அங்க வந்த ஒரு நபர், அவங்க குடும்பத்து நபர் சொல்றாராம், இவரோட ட்ரெஸ் முன்னாடி கிழிஞ்சிருந்தா அது வந்து அவரு மேல தப்பு, ஆனா பின்னாடி கிழிஞ்சிருந்தா அந்த இந்த அம்மா மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துல இருக்க ஒருத்தர் சொன்னாராம். உடனே அங்கிருந்த அந்த அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாராம், அப்ப பெண்ணை நீ நீங்க தான் எல்லாம் பெண்கள் தான் வந்து தவறு செய்யறவங்க, அவர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவர் சொன்னாராம் அப்படின்னு QURAN ல பதிவு செய்திருக்கிறது. இப்ப இது நடந்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு சம்பவத்தை கூடுதலாக QURAN பதிவு செய்திருக்கிறது. இதை நாம பார்த்துட்டு நாம வந்து இந்த வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா இதை நம்ம புரிந்து கொண்டால்தான் இது இது வந்து எப்படிப்பட்ட ஒரு செய்தி அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமம் ஒரு செய்தியை பதிவு பண்ணும்போது எப்படி அது வந்து குறிப்பிட்ட சரியான முறையில அதை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறதும், அதே செய்தியை மற்ற பதிவுகள்ல இருந்து நம்ம கேட்டு பதிவு செய்யும் போது இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒருவேளை சம்பவங்கள் ஆட் ஆகி வரும் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இங்க ரொம்ப முக்கியமாக இந்த சம்பவத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை குறித்து QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத நாம இப்ப வாசிக்க போகிறோம். QURAN உடைய பன்னிரெண்டு முப்பதுல, அப்பட்டணத்தில் சில பெண்கள் அஜீஸின் மனைவி தன்னிடமுள்ள ஒரு இளைஞரை தனக்கு இணங்கும்படி வற்புறுத்தி இருக்கிறாள், அவர் மேலுள்ள ஆசை அவளை மயக்கிவிட்டது, நிச்சயமாக நாம் அவளை பகிரங்க வழிகேட்டில் தான் காண்கிறோம் என்று பேசிக்கொண்டார்கள்.
அப்பெண்களின் பேச்சுக்களை அஜீஸின் மனைவி கேட்டபோது விருந்திற்காக சாய்மான சித்தம் செய்து அப்பெண்களுக்கு அழைப்பு அனுப்பினார். விருந்திற்கு வந்த அப்பெண்களில் ஒவ்வொருத்திக்கும் பழங்களை நறுக்கி தின்பதற்காக ஒரு கத்தியை கொடுத்தாள். இப்பெண்கள் எதிரே செல்லும் என்று யூசுப்பிடம் கூறினாள். அப்பெண்கள் அவரை பார்த்தும் அவர் அழகில் மயங்கி அவரை மிக மேன்மையாக கண்டார்கள். அவர் அழகில் மெய் மறந்து தம் கைகளை வெட்டி கொண்டார்கள். அல்லாஹ் பெரியவன், இவர் மனிதரே அல்ல, இவர் மேன்மைக்குரிய ஒரு மலக்கே அன்றி வேறில்லை என்று கூறினார்கள். அதற்கவள், நீங்கள் எவர் சம்பந்தமாக என்னை நிந்தித்தீர்களோ அவர்தாம் இவர். நிச்சயமாக நாம் அவரை விரு என் விருப்பத்திற்கு இணங்கும்படி வற்புறுத்தினேன். ஆனால் அவர் மன உறுதியுடன் தம்மை காத்து கொண்டார். இனியும் அவர் நானிடும் கட்டளைக்கிணங்கி நடந்து கொள்ளாவிட்டால் சிறையில் தள்ளப்படுவார். மேலும் அவர் சிறுமை அடைந்தவர்கள் ஒருவராகி விடுவார் என்று சொன்னார். அதற்கு அவர், என் இறைவனே, இவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கிறார்களோ அத்தீயதை விட சிறைக்கூடமே எனக்கு அதிக விருப்பமுடையதாகும். இவர்களின் சதியை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லையானால் நான் இவர்கள் பால் சாய்ந்து பாவத்தில் அறிவில்லாதவர்கள் ஒருவனாகி விடுவேன் என்று பிரார்த்தித்தவராக கூறினார். எனவே அவருடைய இறைவன் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டான். அப்பெண்களுடைய சதியை அவரை விட்டு நீக்கிவிட்டான். நிச்சயமாக அவன் யாவற்றையும் கேட்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கிறான். யூசுப் குற்றமற்றவர் என்பதற்கு பல அத்தாட்சிகளை அவர்கள் பார்த்த பின்னரும் ஒரு காலம் வரை சிறையிலிட வேண்டும் என்றே அவர்களுக்கு தோன்றியது. இப்ப இந்த QURAN வசனத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த யோசேப்பு மேல தப்பு இல்லை, தன்னோட மனைவி தான் இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிருக்கான்னு அந்த அஜீஸ், அதாவது அந்த போர்த்திபார் தெரிந்த பின்னரும் அவர் அப்படியே சும்மா விட்டுட்டார் அந்த விஷயத்தை. விட்டதுக்கு அப்புறம் இது ஊரு பூரா பரவிடுது. ஊரு பூரா எல்லா பொம்பளைகளும் பேசுறாங்களாம். என்னன்னு, அஜீஸோட மனைவி தான் வீட்டுல இருந்த ஒரு பையன் கூட தப்பா நடந்துக்கிட்டாளாம், ரொம்ப மோசமான செயல் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். உடனே இந்த லேடி என்ன பண்றாங்களா, அந்த தவறு செய்த லேடி என்ன செய்யறாங்களாம், எல்லா பொம்பளைகளும் தான் வீட்டுக்கு கூப்பிடுறாங்களாம். வாங்கம்மா எல்லாம் உங்களுக்குள்ள விருந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி நல்ல சாய்மானமான இதெல்லாம் போட்டு விருந்து வைக்கிறாங்களாம். அந்த விருந்துக்கு வந்தவங்க கிட்ட எல்லாம் ஒரு கத்தியும் ஒரு இதுவும் கொடுக்குறாங்களாம், க பழத்தையும் கொடுக்குறாங்களாம் அறுக்கிறதுக்காக. இவங்க அதை அறுக்க போற நேரத்துல யோசேப்பை அப்படியே நடந்து வர செய்யறாங்களாம். யோசேப்பு அப்படி நடந்து போன உடனேயே அந்த யோசேப்பை பார்த்த உடனே அங்கிருந்து எல்லா பெண்களும் தங்களை விரலை வெட்டிக்கிட்டாங்களாம். விரலை வெட்டின உடனே இந்த அம்மா கேட்டாங்களாம், பாத்தீங்களா என்னை தப்பு சொன்னீங்கல்ல, நீங்க அத்தனை பேரும் விரலை வெட்டினீங்கல்ல, எதனால தெரியுமா, அந்த ஆளைத்தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப நான் ஆசைப்பட்டது தப்பு இல்லை, இல்ல நீங்களே எல்லாரும் ஆசைப்படுறீங்கல்ல, அது மாதிரி நானும் ஆசைப்பட்டேன். அப்ப பாருங்க, நான் சொல்றதை அவர் செய்யலைன்னா உடனே அவரை நான் ஜெயில போட்டுருவேன்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அதுக்கு பிறகு அவர்கிட்ட கூப்பிட்டு அவர் வந்து பயந்துட்டாராம். ஐயோ ஆண்டவா, நீ என்னை எப்படியா காப்பாத்திரு, இல்லைன்னா நான் வந்து தப்பு பண்ணிடுவேன் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் அப்படின்னு அவரு இது பண்ணாராம். உடனே ஆஹ் அவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்களாம், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் போட்டாங்களாம். கடவுள் வந்து அந்த பெண்களிடமிருந்து அவரை காப்பாற்றி விட்டாராம். இது வந்து QURAN சொல்லுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது.
நீங்க நீங்க இதை இந்த ரெண்டு வசனங்களையும் நான் உங்களுக்கு வாசிச்சிருக்கேன். இதுல நான் வந்து வேற ஒன்றும் உங்களுக்கு சொல்ல நான் விரும்பலை. இதை நீங்க உங்களுக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதாவது வேதாகமம் இதை தெளிவாக சொல்லுகிறது. அவருடைய கணவன் தன்னுடைய மனைவி சொன்னதை நம்பினான். என்னதான் யோசேப்பு மேல அவருக்கு நல்ல எண்ணம் இருந்தாலும் தன்னுடைய மனைவின்னு வரும்போது தன்னுடைய மனைவியின் இடத்திலே தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு யோசேப்பு அப்படின்னு அவர் நம்பினபடினாலே அவன் மேல கோபப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பினார்னு வேதாகமம் சொல்லுகிறது. ஆனா QURAN என்ன சொல்லுதுன்னா, இல்ல அந்த அவங்க வீட்டுல இருந்தே குடும்பத்துல இருந்தே ஒருத்தர் வந்து பஞ்சாயத்து பண்றாரு, இல்ல இல்ல இந்த அம்மா மேலதான் தப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அம்மா கணவனே கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் யோசேப்பே இதோட விட்டுருப்பா, ஆஹ் நீ அப்படியே நீயும் உன் பாவத்துல இருந்து வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்தையும் விட்டுட்டாராம். இதுக்கப்புறம் ஊரு பூரா பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு இந்த அம்மா ஒரு போட்டியை வச்சு ஒரு ஒரு விஷயத்தை வச்சு அது மூலமா தன்னை வந்து தான் வந்து செஞ்சதுக்கு சரின்னு நிரூபிச்சது அப்படின்னு QURAN உடைய பதிவு இருக்கிறது. நீங்கள் ரெண்டு வசனங்களையும் ஒப்பிட்டு புரிந்து கொள்ளுங்கள். எது இதிலே நடைபெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களால் நிதானிக்க முடியும் அப்படிங்கிறத நான் நான் உறுதியாக சொல்ல முடியும். மீண்டும் இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் நான் தெளிவுகளை கொடுக்கிறேன். God bless you.